السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடு கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடல்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாப்பு தந்தருள்வானாக. இழந்த நாட்டை மீண்டும் சொந்தமாக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யூத நசாராக்களின் பிடிகளில் விட்டு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாட்டு மக்களையும் பாதுகாத்துக் கொள்வானாக. யூத நசாராக்களுக்கு இயற்கை சீற்றத்தை கொண்டு பேரழிவுகளை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் மூமின்கள் நல்லதே செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, தீபாவளியின் பட்டாசு சத்தங்கள் ஓய்ந்த நிலையில் நடக்க முடியாத பாதைகளை பார்த்து காரி துப்பக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். பட்டாசுடைய அந்த கழிவுகள் மட்டும் கிட்டத்தட்ட சென்னையில் 300 டன் கழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதிலே 100 டன் கழிவுகளை அகற்றியிருக்கிறார்கள். இன்னும் 200 டன் குப்பைகள் இன்னும் அகற்றப்படவில்லை. அதிலே மழை பொழிந்ததன் காரணமாக இன்றைக்கு சேரும் சகதியுமாக இன்றைக்கு ஆகிக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எவ்வளவுதான் தன்னால் முடிந்த வரைக்கும் மழை காலத்தில் மழைகள் தண்ணீர் தேங்கி விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பாதாள சாக்கடைகளை பரிசுத்தப்படுத்தினாலும் சாக்கடைகளாக இருக்கக்கூடிய சில மக்கள் செய்யக்கூடிய அந்த குப்பை போடக்கூடிய காரணத்தினால் அந்த பாதாள சாக்கடைகள் கூட இன்றைக்கு அடைத்து கொண்டு தண்ணீர் போக முடியாத வழியில் தண்ணீர் எல்லாம் எங்கே போய் சேருவோம் என்று தேடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். இதிலே வேற இந்தியாவை சிங்கப்பூராக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்களாம். இது போன்ற மக்கள் இருக்கிற வரைக்கும் எப்படி சிங்கப்பூராக ஆக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு பிணம் சென்று விட்டால் ரோடு அசிங்கமாகி விடுகிறது, ஒரு நல்ல நாட்கள் வந்து விட்டால் நாடே நாசமாகி விடுகிறது என்றால் இந்த நாட்டை எப்படி நாம் சிங்கப்பூராக ஆக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். மழை கொஞ்சம் வேகமாக அடித்து தண்ணி போகலை, வீட்டுக்கு வந்துருச்சுன்னா இது என்ன அரசாங்கம் ஒண்ணுமே பார்க்க மாட்றாங்க, அது பண்ண மாட்றாங்க, இது பண்ண மாட்றாங்க, நம்ம அடிச்சுக்கிறோம், வருத்தப்படுகிறோம், அல்லல் படுகிறோம், நம்முடைய வேதனைகளை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்கள் தான் இதற்கு காரணம். என்ன காரணம் அப்படின்னா, பட்டாசு வெடிக்கிறது காசை கரியாக்குன்னு சொல்லி சொல்லி பார்த்தாலும் சந்தோஷத்தின் காரணமாக வெடிக்கலாம்னு வச்சுக்கங்களேன். வெடிச்சு அந்த குப்பைகளை அள்ளி அள்ளி ஒரு அவர் வீட்டுக்கு முன்னால் குவிச்சிட்டா பிரச்சனை இல்லை. மொத்தமா வெடிச்சு அப்படியே போட்டு போயிட்டா அந்த மழை தண்ணியில் அது என்ன செய்யும்? சேறு சகதியுமாயி எத்தனை பேருக்கு வலிக்கு விழுந்து கை கால் உடைஞ்சிருக்காங்க தெரியுமா? இந்த பட்டாசுனால எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் சேர்ந்திருக்கிறாங்க, எத்தனை வாகனங்கள் தீக்கிரையாக இருக்கிறது, எத்தனை வீடுகள் தீக்கிரையாக இருக்கிறது. வருஷம் வருஷம் போடதான் செய்யறான். பேப்பர்ல தீபாவளிக்கு அடுத்த நாள் இத்தனை பேருக்கு கை இழந்தார்கள், கால் இழந்தார்கள், வீடு இழந்தார்கள், எல்லாம் போடதான் செய்யறான். படிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த தடவை பட்டாசு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்குறான். இப்படி இருந்தா நாடை எப்படி முன்னேற்ற முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சொல்லுவான், வஃபாலுல் ஹைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வாழுகிற பொழுது முடிந்த வரைக்கும் நல்லதை செய்யுங்கப்பா, அப்பதான் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறான். ஆனா என்ன அப்படின்னா, இப்ப நல்லதை கேட்பதற்கு கூட நேரம் இல்லாமல் மதுவிலும் தன்னுடைய உலக ஆசா பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய சமூகம் அல்லாதவனாக பிரச்சனை இல்லை. நம்ம சமூகமே இவ்வளவு கேவலமா போகுதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. நம்ம சமூகத்திற்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது. காசு யார் கொடுக்குறா, அது எப்படி செலவு பண்ணணும், நாளைக்கு மறுபடியும் கேள்வி கேட்பான்னு அப்படின்லாம் சொன்ன பிறகு கூட நம்ம சமூகம் தான் இன்னைக்கு அதிகமா வெடிச்சிட்டு இருக்கு. நேற்று ஒரு பேட்டியில் சொல்றாரு, சார் நாங்க 1000 ரூபாய்க்கு வாங்கினா பாய்மார் 5000 ரூபாய்க்கு வாங்குறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு மார்க் அறிஞர் கேட்கிறாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மாற்றார்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினா நம்ம 5000 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா, நம்மால் முஸ்லீமா இருக்கிறானா மாற்றானா இருக்கானா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பக்கத்து சொந்தக்கார அண்ணன் தம்பி சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருப்பான், பெத்த தாய் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கறது மனசு வர்றது இல்லை. ஆனா என்ன செய்யறோம், பட்டாசுக்கு காசை போட்டு கொடுத்து 1000 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் லட்சங்கள் செலவு செய்யக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலை நேசிப்பது உண்மையாக இருந்தால் மூன்று விஷயங்கள் உங்கள்ட்ட இருக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் பேசினால் உண்மை பேச வேண்டும், அதுபோன்று உங்களை நம்பினால் அவர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும், மூன்றாவது அண்டை வீட்டுக்காரணத்தில் அழகிய முறையில் நடக்க வேண்டும். இந்த மூன்று இருந்தால்தான் நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வையும் ரசூலை நேசிக்கிறீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். இன்னைக்கு பாக்குறோம், பக்கத்து வீட்டுக்காரரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி வந்து 10 நாள் தான் இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் வைக்கிறான், அணுகுண்டு வைக்கிறான், அது வைக்கிறான், இது வைக்கிறான் சொல்றாங்க. வயசான பெரியவர் ஆபரேஷன் பணம் எடுத்திருக்காரு அப்படின்னா அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும், பட்டாசு வெடிக்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சான். சண்டைக்கு வர்றவங்களும் இருக்கானே தவிர, பக்கத்து வீட்டுல பல லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நம்ம கொஞ்சம் தூரமா வைப்போம், போவானா போக மாட்டான். அது மட்டும் இல்ல, இவர் வீட்டு வாசல் வைக்க மாட்டார், அடுத்த வீட்டு வாசல் தான் வைப்பார். ஏன்னா இவர் வீட்டு வாசல் வச்சா குப்பை வந்துருமா, புகை வந்துருமா, பக்கத்து வீட்டு வாசல் கொண்டு வைக்கிறது. அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த சமூகம் எப்படி போனா பரவாயில்லை, நம்ம சமூகம் எவ்வளவு கேவலம் போகுதுன்னு என்ன காரணம் புரியல. என்ன காரணம் அப்படின்னா, பள்ளிக்கு தொடர்பே இல்லாததாங்க பெரும்பாலும் இந்த வேலையை செய்வான். பள்ளிவாசலுக்கு 5 வக்து தொழு வராத ஆளு, பயான் கேட்காத ஆளு, அவங்க தான் இந்த வேலையை செய்வாங்களே தவிர மற்ற உண்மையில தொழுவக்கூடிய மக்கள் செய்வதென்பது மிக மிக அரிதாகத்தான் இருக்கும். எதுக்கு சொல்லுவாங்கன்னா, மார்க்கத்தை முதல்ல தெரியணும். நமக்கு அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சான், நமக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கொடுத்திருக்கிறான், நாம அல்லாஹ்வுக்கு என்ன நன்றி செலுத்தி இருக்கிறோம், நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சா பிரச்சனை இல்லை. நம்ம பள்ளிவாசல் பக்கமே தலை வச்சு படுக்காம இருந்துட்டு இந்த காரியத்தெல்லாம் செய்கிற பொழுது முஸ்லிம்கள் ஏன் இப்படி போகிறார்கள் என்பதுதான் தெரியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நான் நல்லவனா நடந்தானா தீயவனா நடந்தானா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் நீ நல்லவன் சொன்னா நீ நல்லவனா நடந்திருக்குன்னு அர்த்தம், பக்கத்து வீட்டுக்காரன் நீ தீயவன் சொன்னா நீ தீயவன் நடந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் சூரிட்டி கொடுக்காத வரைக்கும் நாம் நல்லவனாக ஆக முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாம தான் சொல்றோம், மூமின் அப்படின்னா தன் கரத்தால் நாவால் யாருக்கும் இடையூறு செய்யாதவனே மூமின்னு சொல்றோம். இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால பக்கத்து வீட்டுக்காரர் மட்டுமா, அந்த ஊரே அதிருது. இன்னும் சொல்ல போனா கஷ்டப்பட்டு காசு சேமிச்சு ஒரு பில்டிங்கை கட்டுறான் அப்படின்னா அந்த பில்டிங் பக்கத்துல வெடியை குண்டை போட போட வீடுகள் எத்தனை விரிசல் ஏற்படுகிறது, இன்னும் சொல்ல வீடு எவ்வளவு சீக்கிரமா அது வீணா போயிருது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட சின்ன சின்ன சல்லாபத்திற்காக, சின்ன சின்ன ஆசையை தீர்ப்பதற்காக, பிறருக்கு நோய்வினை இருந்தாலும் பரவாயில்லை, பிறருக்கு கேடு வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி இந்த குற்றத்தை செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாற்றும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து மழை 2 நாள் தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல வேளை மழை பெஞ்சதுனால கொஞ்சம் புகை மூட்டமெல்லாம் நமக்கு அமுங்கி போச்சு. ஆனா அமுங்கினாலும் இன்னைக்கு இந்த பட்டாசு, இந்த பேப்பர், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கடந்து காலில் ஆணிகள் எத்தனை பேர் குத்தி இருக்குது. சுகர் பேஷண்ட்லாம் காலில் ஆணி குத்திச்சுன்னா அவன் படுத்துறான்னா ஒரு கஷ்டம்தான். எல்லா விதத்திலும் மனிதனுக்கு நோவினை தரக்கூடிய இந்த பட்டாசு கலாச்சாரத்தை அரசாங்கமே பார்த்து ஒழிக்கணுமே தவிர, அல்ல அரசாங்கம் ஒழிக்காவிட்டால் மக்களா பார்த்து சுய சிந்தனையோடு சிந்திக்கணுமே தவிர, அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் நாம செய்கிறது நல்லதான ஒரு விதத்தில் யோசிச்சு இதை செய்யாமல் இருந்தால் நாளைக்கு அல்லாட்ட நம்ம பாவியாகாமல் இருக்கலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அல்லாஹ் சொல்லுவான், உங்கள் கரங்களை நாசத்தின்பால் நீங்க போடாதீங்க அப்படிங்கிறான். எப்படி நாசத்தின்பால் போடாதீங்க? இந்த மருந்து இது ஃபுல்லா என்ன செய்யும்? தண்ணிக்குள்ள ஊறுமா? அந்த தண்ணி போர் வாட்டர் எடுத்து குடிப்போமா? என்ன உடம்புக்கு உபாதை வரும், கேன்சர் வரும், என்ன நோய் வரணுமோ எல்லா நோயும் வரும். அந்த மாதிரி என்ன செய்யுது? அல்லாஹ் கண்ணு இல்லையா? அல்லாஹ் எனக்கு போய் கேன்சர் வச்சுட்டானே, நான் யாருக்குமே எந்த உபாதையும் செய்யலையே, என்ன உபாதை செய்யல, செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு கடைசியில் தனக்கு தானே நோயை வாங்கிக்கிட்டு அல்லாஹ்வுக்கு கண்ணு இல்லையா, நான் அப்படி செய்யலையா, இப்படி செய்யலையா அப்படின்னா அல்லாஹ் தெளிவா சொல்றான், உன் கரத்தை நாசத்துல போடாதுங்கிறானே. எப்படி நாசம் வராம இருக்கும்? இந்த தண்ணியை குடிச்சா உடம்பு கேடுதான், இந்த காத்து சுவாச்சா உடம்பு கேடுதான். இந்த அறிவெல்லாம் பெற்றிருந்தும் கூட அந்த அறிவெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இந்த காரியம் செய்யறோம் அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல்லாஹ் சொல்வது போன்று மூமின்களாக இருந்தால் நல்லதை செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நல்ல மூமின்களாக அல்லாஹ் என்னை உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.